தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாம் சரிதான், ஆனா அந்த மேக்னாவை யாரு கொலை பண்ணாங்கன்றத கடைசி வரைக்குமே தெரியல. சரஸ்வதி கொலை பண்ணலன்றதை நம்ம நிரூபிச்சு சரஸ்வதியை நம்ம கூட்டிட்டு வந்துட்டோம். ஆனா யார் இந்த விஷயத்த செஞ்சிருப்பா, இந்த விஷயம் மட்டும் நமக்கு தெரியவே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் இருக்காங்க. அப்ப நம்ம சரஸ்வதி இதை பண்ணல, அப்ப வேற யாரு தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக், தமிழ் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நடேசன் சொல்றாங்க, இங்க பாருப்பா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி இதை பத்தி பேசி என்ன ஆக போகுது, ஏதோ கடவுள் புண்ணியத்துல சரஸ்வதி இந்த கொலையை பண்ணலன்னு சொல்லிட்டு அவ வந்துட்டாளா, அது வரைக்கும் நல்லது, இனி அதை பத்தி யாரும் எதுவும் பேச வேண்டாம், நடக்கிறது எல்லாம் நல்லாவே நடக்கட்டும், இனி அது தமிழ் உன்னுடைய பிசினஸ்ல நீ கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல லெவலுக்கு பொசிஷனுக்கு வரணுன்றாங்க. இனி இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு, சரஸ்வதியை எப்படியாவது கொண்டு வரணும்னு நினைச்சிட்டேன், ஏதோ ஒரு ஆதாரம் கிடைச்சி நான் சரஸ்வதியை வெளியே கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வசு வந்து என்னாச்சு கார்த்திக், ஏன் இவ்வளோ டல்லா இருக்கா, சரேஷ் வந்து வீட்டுக்கு வந்ததை நினைச்சு கூட சந்தோஷத்துல இல்லையே, ஏன் ஏதாவது கம்பெனில ஏதாவது பித்தலாட்டம் இது பண்ணிட்டியா, தில்லு முள்ளு பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. கார்த்திக் வசுவை தேடிட்டு அங்க இருந்து போறாங்க. அப்படி கார்த்திக் என்ன தப்பு பண்ணிருப்பாங்க, இதனால தமிழோட கம்பெனிக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.